என்னது, எது எடுத்தாலும் 160 ரூபாவா? அட ஆமாங்க அப்படின்னு பார்த்து வந்த இடம் தான் நியூ மெட்ரோ பிக் பஜார். அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பெரம்பூர் அகரம் ஜங்ஷன் காமராஜர் சிலைக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கிற வைரமணி மஹல்ல தான் இந்த எக்ஸ்போ போட்டிருக்காங்க. இங்க எந்த பொருள் எடுத்தாலும் 160 ரூபாய் தான். இது மட்டும் இல்ல, 25 kilo plastic container, plastic bucket, pillow, shoe, slipper, சமையலுக்கு தேவையான அனைத்து பொருளும் ஒரே விலை தான். ஸ்டீல் பக்கெட், நான்ஸ்டிக் கடாய், நான்ஸ்டிக் தவா, மேட், ஹேண்ட்பேக், ஸ்கூல் பேக், பூரிக்கல்லு, மசாலா டப்பா, கப் அண்ட் சாசர், டீ பாத்திரம், வீடு துடைக்கிற மாப்பு, உப்பு புளி போடுற ஜாடி, குழி பணியாரம் தவா, இது எல்லாமே 160 ரூபாய் தான். இங்க கிச்சனுக்கு தேவையான A to Z எல்லா ப்ராடக்ட்டுமே 160 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போகலாம். பிளாஸ்டிக் ஜாடி, plates, hair dryer, switch box, electric item, tools item, water bottle, mat, கிட்ஸ்க்கு தேவையான கேம்ஸ் ஐட்டமும் ஜஸ்ட் 160 ருபீஸ் தான். இது மட்டும் இல்லைங்க, கொடை, துணி காய போடுற கிளிப்பு, கண்டெய்னர் ஜார், கிட்ஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஷூ, ஸ்லிப்பர், பால் சூடு பண்ற பாத்திரத்திலேயே விதவிதமா இருக்கு. இங்க ஜஸ்ட் 160 ருபீஸ் கொடுத்து நீங்க வாங்கிட்டு போலாம். நான் மறுபடியும் சொல்றேன், நம்ம பெரம்பூர் அகரம் ஜங்ஷன் காமராஜர் சிலைக்கு ஆப்போசிட்ல இருக்கிற வைரமணி மஹால்ல தான் இந்த எக்ஸ்போ நியூ மெட்ரோ பிக் பஜார்ல தான் நடக்குது. ஆகஸ்ட் 7ஆம் தேதி தான் கடைசி நாள். சோ காய்ஸ், இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரமா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. எல்லா பொருளும் சூப்பரா இருக்கு. வில்லிவாக்கம், கொளத்தூர், பெரம்பூர், பெரவள்ளூர், திருவிகா நகர் இந்த சரௌண்டிங்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. யாருக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கும். நானும் கொஞ்சம் திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.